அதனால எங்களுடைய நிலைப்பாடு, இருக்கின்ற இளைஞர்களுடைய நிலைப்பாடு, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு, நிரந்தர தலைவர் என்றுமே எங்களுடைய சின்னையா மட்டும்தான்.
இப்ப பாருங்க.
ஆமா, ஏன்னா அவரை போன்ற ஒரு தகுதி படைத்த தலைவர் எங்களுக்கு கிடைச்சது, நாங்கள் கொடுத்து வச்சுக்கணும். அதனால இது அது வந்து தெரியும், சின்னையா அதை அறிவிப்பாருங்க, நம்ம எதுவும் சொல்ல விரும்பல. இதுல நாங்களாம் கருத்து சொல்ல முடியாது. ஆனா எங்களுடைய நிலைப்பாடு நாங்க சொல்றோம், எங்களுடைய தலைவர் சின்னையா தான். அதுல மாற்று கருத்து இல்லை.
என்றுமே மக்கள் தலைவர் சின்னையா தான்.
என்றுமே சின்னையா மட்டும்தான் எங்களுக்கு தலைவராக இருக்க முடியும். ஐயா எங்களுக்கு எப்படி நாங்க கடவுளா பாக்குறோமோ அது மாதிரி எங்களுக்கு சின்னையா மட்டும்தான் தலைவர்.
இளைஞர்களுக்கு எப்பவுமே சின்னையா தான்.
அதுல மாற்றமே கிடையாது.
அந்த
நாங்க ஒருபோதும் இந்த முடிவை வாய்ப்பே கிடையாது, இதை ஏத்துக்கவே மாட்டோம். ஒரே ஒரு பர்சன்ட் நாங்க இதை ஏத்துக்கவே மாட்டோம். ஆமா,
பின்னாடி யாரு இருக்கிறதா நினைக்கிறீங்க சார்?
ஐயா, அவரு
இதுக்கு பின்னாடி சில பேருடைய சதி இருக்கிறது, அதை நம்ம சொல்ல முடியாது.
மைக்க கிட்ட கொண்டு போப்பா.
அதை ஐயா சின்னையா அறிவிப்பாங்க,
ஐயா, அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, பாமக ஆரம்பிச்சது நான் தான், பாட்டாளி மக்கள் கட்சியை நான் தான் வளர்த்தேன், நான் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
அதுல மாற்று கருத்து இல்லை.
இன்னைக்கு 2026ல எழுச்சியுடன் கட்சியை வந்து தொடங்கணும், கட்சியை வந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகணும், அதனால நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு.
மைக் தெரியல பாரு.
இதுல உங்களுக்கு என்ன தவறா இருக்கு? உங்களுடைய கருத்து என்ன?
அவர் அதாவது ஐயா விட தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய் என்பதுக்கு மொழிக்கு இலக்கணமாக ஐயா விட 2 மடங்கு சின்னையா செயல்படுவார். அதுல இருந்து மாற்று கருத்துமே இல்லை. அது இந்த தமிழக மக்களுக்கும் தெரியும், கட்சிக்காரர்களுக்கும் தெரியும். தனிப்பட்ட சில சுயநலவாதிகளுடைய சூழ்ச்சி, வேற ஒண்ணுமே இல்லை சொல்றதுக்கு இல்ல. என்றைக்குமே மருத்துவர் சின்னையா தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞர் பட்டாளத்துக்கும் கட்சிக்காரங்களுக்கும் அவர் தான் தலைவர். அதுல மாற்றத்துக்கு அந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த செய்தி வந்து நிரந்தரம் இல்லை, அவ்வளவுதான்.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜேஷ்,
என்னவா இருக்கீங்க? என்ன பொறுப்புல இருக்கீங்க?
முன்னாள் நகர செயலாளர்.
ஓகேண்ணா, ஓகே, thank you.
இல்ல, அங்க
வீட்டுக்கு வேணா.
ஐயா வாழ்க வாழ்க வாழ்கவே.
மொத்தம் 33 செகண்ட் தான். 2 நிமிஷம் வரல.
வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. வேண்டும் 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 வேண்டும். பாமக தலைவராக, பாமக தலைவராக மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்கள் தலைவராக வேண்டும், தலைவராக வேண்டும், தலைவராக வேண்டும். கோரிக்கை இது கோரிக்கை, கோரிக்கை இது கோரிக்கை. பாமக தொண்டர்களின், பாமக தொண்டர்களின், பாமக தொண்டர்களின் கோரிக்கை இது கோரிக்கை, கோரிக்கை இது கோரிக்கை. மருத்துவர் ஐயாவின் கோரிக்கை, மருத்துவர் ஐயாவின் கோரிக்கை.
போதும், அவ்வளவுதான். இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஐயா இருங்க, இது ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பேட்டி எடுக்கிறத ஒரு நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, இருங்க. அது வந்து ஐயாவும் சின்னையாவும் பேசி முடிவு எடுத்துப்பாங்க. இது வந்து தேவையில்லாம ரோட்ல இருந்து பேட்டி எடுக்கிறத வச்சுக்காதீங்க, அது தப்பு. அது நீங்க கிளம்பி செல்லலாம், போங்க
போங்க, கிளம்பி போங்க.
அது ஐயா வீட்டு வாசல் வந்து பேட்டி எடுக்கிறீங்க.
சரி, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
ஏங்க, நீங்க முதல்ல பேட்டி எடுத்து ஒரு கட்சியில் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்ட உத்தரவு பேட்டி எடுத்துக்கிறீங்க, அதுவே தவறு தான். ஏங்க, அது ஐயா சின்னையா பேசி முடிவு எடுத்துப்பாங்க, இது நாங்க சொல்ல முடியாது.
போயிட்டாளா? அவங்க எல்லாம் போய் ஊந்துக்கிறாங்கம்மா. இல்ல, பதவிக்காக ஆட்கள் போய் ஊந்துக்கிறாங்கம்மா. குறுக்கு வழியில.
ஏம்பா
போய் பதவிக்காக ஊந்து கிடக்குறமா?
ஏம்பா ஏம்பா ஐயா சின்ன பேசிப்பாங்க, நீ ஏம்பா பேசுவாங்க? நீ ஏன் பேட்டி கொடுக்குறப்பா? நீ பேட்டி கொடுக்காதப்பா. அது நாங்க தான் ஆசைப்படுறோம், நாங்க தான் ஆசைப்படுறோம். அது ஐயா எடுக்கிற முடிவு, நாங்க தான் ஆசைப்படுறோம். ஐயா எடுக்கிற முடிவு என்ன? ஐயா முடிவு எடுக்கிறாப்பா, அது பேசிப்பாங்க. ஐயா சின்ன பேச, ஐயா நீங்க ஏத்து பேட்டி கொடுக்குறீங்க? ஐயா சின்ன பேட்டி, ஐயா சின்ன பேச, எங்களுக்கு தலைவர், எங்க தலைவர், நீ குழந்தை உண்டாயிட்டு உட்கார்ந்து தேவையில்லாம.
கொடுக்க மாட்டீங்க, கொடுக்க மாட்டேன், கொடுக்க சொல்லுங்க. ஐயா எத்தனை பேரை நான் ஐயா பார்த்து தேதி கேட்டுக்கிறேன்.
என்னப்பா நாங்களும் ஆசைப்படுறோம்.
10 தேதி கேட்டுக்கிறேன் நானு.
நம்ம ஏமா பேசுறோம்? நம்ம இருப்பா, நம்ம கட்சி வரோம். ஐயா சின்ன பேசிப்பாங்க, அவங்க பேச முடியாது. நீ பேட்டி கொடுக்க தேவையில்ல, நம்ம தேவையில்ல. ஐயா சின்ன அவங்க பேசிப்பாங்கப்பா, ஐயா சின்ன பேசிப்பாங்கப்பா. நம்ம தேவை. ஏம்மா, நீங்க பேட்டி கொடுக்க கூடாதுப்பா. நம்ம ஏம்பா எங்களுக்கு மட்டும் ஆசை இல்லையா? எங்களுக்கு மட்டும் ஆசை கிடையாது. எதுக்கு
நம்மளுக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ள ஒத்துமை போட போறாங்க, நம்மளுக்குள்ள அவங்க குடும்பம் ஒத்துமை போட போறாங்க.
அதான் சொல்லிட்டேங்களா ஐயா, சொல்லிட்டேன் எது சொல்லியாச்சு, சொல்லிட்டேன்.
எல்லாருக்கும் சொல்லியாச்சு.
இல்ல நான் சொல்லிட்டேங்க ஐயா.
ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் சொல்லிட்டேன்ல.
சரி, எங்க நிரந்தர மருத்துவர் சின்னையா நிரந்தர தலைவராக அறிவிச்சா எங்க ஐயாக்கு வந்து கோரிக்கையா நாங்க வைக்கிறோம். எங்க மருத்துவர் சின்னையா நிரந்தர தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி நிரந்தர தலைவராக இருந்தா எங்களுக்கு ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும்னு சொல்லிட்டு எங்க ஐயாக்கு கோரிக்கையா நாங்க விடுவிக்கிறோம்.
எங்க போனாரு? உள்ள போயிட்டாரா?
அரே பை, என்ன பை சொல்லுங்க பை.